ஏன் ஒருத்தரோட புகைப்படம் காட்டுறேன், அவர் யாருன்னு சொல்லுங்கள்.
சீமா, கேப்டன் பிரபாகரன்.
சீமான்றீங்க.
ஆல்வேஸ் நீங்கள் அந்த ஃபோட்டோ காட்டினாலே we get smile, அந்த மாதிரி ஒரு பர்சன்.
அதாவது ஒரு ஒடுக்கப்பட்ட இனத்தினுடைய தமிழ் சமூகத்தினுடைய விடுதலை முன்னெடுத்த ஒரு மாபெரும் தலைவர்,
பெரும் தலைவன்.
பெரும் தலைவன்.
தமிழர்களாலே அடிமைகள், கூலி வேலை பார்க்கறதுக்கு கூலிகள் என்று எழுதப்பட்ட வரலாற்றை மாற்றி தமிழர்களாலே.
இலங்கை ஆளு தானே, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார் அவர்? எதுக்கு தலைவர்?
அப்படி கிடையாதுங்க. ஏங்க
நல்ல பேர் தான், மறந்துட்டேனே.
என்னங்க இவரை தெரியலையா?
இல்லை, தெரியும் தெரியும், பேரை மறந்துட்டேனே.
ஏன் பிரபாகரன் அவர் வந்து நம்ம கொண்டாடணும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினா?
ஏன் கொண்டாடணும்னா, தனக்கப்புறம் தன் வாரிசுக்கு இந்த மாதிரி போகாம, அவர் குடும்பமே இல்லை, அடுத்து அந்த ஒரு அவங்களோட குழந்தையிலேருந்து அவங்க மனைவியிலேருந்து எல்லாத்தையும் தியாகம் பண்ணியிருக்காங்க. இதை விட தலைவன் ஆகிறதுக்கு
தமிழர்களுக்கு இவரை தலைவராக வச்சா சிறப்பாக இருக்கும்பா, இவரெல்லாம் தமிழ்நாட்டுக்கு தலைவர் அப்படின்னு நீங்கள் யாரை சொல்லுவீங்க?
விஜய் சொல்லுவேன்.
நேற்று 5 படம் நடித்த நடிகர் இன்னைக்கு தலைவன் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த சூழல் மாறணும்.
ஒருத்தரோட படம் காட்டுறேன், அவர் யாருன்னு சொல்லுங்கள்.
இவர் நம்ம பிரபாகரன் சார்.
பிரபாகரன் யாருண்ணா அவர்?
இவரை பற்றி சொல்லணுன்னா என்ன சொல்கிறது, one of the most genuine person சொல்லலாம். அந்த மாதிரி because of Tamil, அந்த தமிழுக்காக ரொம்பவே அவங்க ஃப்ரீடம் ஃபைட்டராக இருந்திருக்காங்க. இதெல்லாம் நடந்தது பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவில். But even though we have touch with Tamil peoples, so அதனால் we are very much happy for the person. Always நீங்கள் அந்த ஃபோட்டோ காட்டினாலே we get smile, அந்த மாதிரி ஒரு பர்சன்.
ஆனால் சில பேர் கேட்குறாங்க, அவர் அங்கே தானே போராடினாரு, இங்கே எதுக்கு அவரை பற்றி பேசுகிறீங்க, அவருக்கும் இங்கே என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குறாங்க.
அவர் தமிழ் பேசுகிறாரு பிரதர், அது போதாதான். அதை தவிர்த்து வேறு என்ன வேணும்? அவர் தமிழ் பேசுகிறாரு, தமிழில் பேசுகிறாரு, அது போதாதான்.
26ஆம் தேதி அவருக்கு பிறந்த நாள். ஏதாச்சும் சொல்லணும்னா உலகத் தமிழர்கள் சார்பாக அவருக்கு சொல்லலாம்.
அவருக்கு என்ன சொல்லணும்னா, அவரை மாதிரி எல்லாருமே வந்து தமிழ் பற்றோடு இருங்க. அதே மாதிரி என்னென்னா, ஒரு கொள்கையில் வந்து உறுதியாக இருங்க. அவர் ஒரு கொள்கையை எடுத்துகிட்டு அந்த கொள்கைக்காக கடைசி வரைக்கும் இருந்துட்டு இறந்துட்டு போனார். அந்த மாதிரியே வந்து என்னென்னா, நம்ம ஒரு கொள்கையை எடுத்துகிட்டு அந்த கொள்கைக்காக பாடு பண்ணணும் கடைசி வரைக்கும். ஏதோ எந்த ஒரு டிமாண்டுக்கும் நம்ம போகாமல் இருக்கணும். அதுதான் பிரதர்.
அக்கா, ஒருத்தருடைய பெயர் சொல்கிறேன், அவரை தெரியுமான்னு சொல்கிறீங்களா? பிரபாகரன், அவங்கள தெரியுமா?
அது எப்படி தெரியாதுன்னு சொல்ல முடியும்? நம்ம தமிழ் இனத்துக்காக போராடினவங்களை எப்படி மறக்க முடியும்? அவங்களெல்லாம் மறக்கவே முடியாது. நம்மளுக்காக, நம்ம உரிமைக்காக இலங்கையில் போராடினாலும் தமிழன் தமிழன் தானே.
ஆனால் இங்கே நிறைய பேருக்கு தெரியலையாக்கா அவர் பிரபாகரனை. தெரியாதவங்களை எப்படி பார்க்குறீங்க மக்களை?
அது அவங்க அறியாமை. நம்மளுக்கான ஒரு தலைவனை தெரியாததுன்றது அவங்க முட்டாள்தனம். அது நம்மளுக்கான தலைவனை தேடாமல் வெறும் படத்தில் மட்டும் தேடிட்டு இருக்கிற தலைவன் கிடையாது. நம்மளுக்காக உரிமைக்காக போராடுற தலைவனை தேடணும். அது மக்களோட குறைபாடு நான் நினைக்கிறேன்.
ஆனாலும் ஈழத்தில், அதாவது இலங்கையில் தானே அவர் போராடினார், தமிழகத்துக்குன்னு என்ன பண்ணிட்டார், அவர் ஏன் தலைவர்னு தமிழகத்தில் இருக்கணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஈழத்துலேயும் தமிழ் பேசுகிற மக்கள் தானே, நம் இனம் தானே. அவங்க வேறு வேறு எந்த பாஷையும் பேசல. நம்மளோட வழி வந்தவங்க தானே, நம்ம தொப்புள் கொடி உறவு தானே அவங்களும். ஈழத்துலேயும் பேசுனவங்க எவ்வளோ கொடூரம் அனுபவிச்சாங்க. அவங்கள பற்றி என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவங்கள பற்றி அந்த உணர்வுகளை புரிஞ்சுக்காம நம்ம இஷ்டத்துக்கு இங்கே என்ன கலை நிகழ்ச்சிகளை ரசித்தவங்க தானே நம்ம. அது எப்படி அவங்கள பற்றி தெரியும்?
சரிக்கா, அவங்கள பற்றி ஏதாச்சும் ஒரு வரியில வாசகமோ இல்லை அந்த மாதிரி சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
பெரும் தலைவன்.
பெரும் தலைவன். சரிக்கா, இன்னொரு கேள்வி, ஏன் பிரபாகரன் அவர் வந்து நம்ம கொண்டாடணும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினா?
ஏன் கொண்டாடணும்னா, தனக்கப்புறம் தன் வாரிசுக்கு இந்த மாதிரி போகாம அவர் குடும்பமே இல்லை, அடுத்து அந்த ஒரு அவங்களோட குழந்தையிலேருந்து அவங்க மனைவியிலேருந்து எல்லாத்தையும் தியாகம் பண்ணியிருக்காங்க. இதை விட தலைவன் ஆகிறதுக்கு பெரிய தகுதி வேற எதுவுமே இல்லை. எதை பற்றி நான் வாரிசுக்காக சொத்து சேர்க்கறதுக்கு பதிலாக என் இனத்துக்காக நான் என் குடும்பத்தையே இழக்கிறேன்னு நினைக்கும் போது அவரை பற்றி என்ன, பெருந்தலைவன் தான்.
நன்றி நன்றி.
நன்றி.
தெரியும் ப்ரோ.
அவர் பெயர்?
பிரபாகரன்.
பிரபாகரன். யாருன்னு அவரு?
ஸோ இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு ஃபஸ்ட்டு குரல் கொடுத்தவர் இவர் தான். ஸோ அது தெரியும். ஸோ நிறைய இவரை பற்றி சீமான் நிறைய பேசியிருக்காரு.
இவருக்கும் தமிழகத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் அவரை பற்றியே சீமான் பேசுறாரு?
ஏன்னா இவர் தமிழ் தேசியவாதின்னு சொல்லிட்டு இருக்காரு. சீமான் இவரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காரு. மற்றபடி இவர் இலங்கை தமிழருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ நிறையா பார்த்துருக்கேன், இவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
இவரை வந்து தமிழ் இனத்தோட தலைவர்னு சீமான் அவர்கள் சொல்றாரு.
ஆமாம்.
தலைவரை ஏற்றுக்கலாமா இவரை?
ஏற்றல. ஒரு தலைவனுக்கு ஏற்றக்கூடிய எல்லா தகுதியும் அவருக்கு இருக்குது.
இருக்கு.
எல்லா தகுதி இருக்குது. ஸோ தலைவன்ன்றதை யார்? தலைவன்றதை பார்த்தோன்னாக்கா மக்களை நல்வழியில் கொண்டு போகிறது தான் தலைவன். ஸோ நல்வழியில் கொண்டு போகிற எல்லா குணம் அவர்கிட்ட இருக்குது.
இருக்கு. நான் ஒரு பெயர் சொல்கிறேன், அவங்கள பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்றது சொல்லுங்கள். பிரபாகரன் அவங்கள பிடிக்குமா?
பிடிக்கும்.
பிடிக்கும். எதனால் பிடிக்கும்?
அதாவது ஒரு ஒடுக்கப்பட்ட இனத்தினுடைய தமிழ் சமூகத்தினுடைய விடுதலை முன்னெடுத்த ஒரு மாபெரும் தலைவர். அவரை நாம் போற்றலை அப்படின்னா, நாம் அவரை பற்றி பேசலை அப்படின்னா யார் பேசுவா?
இல்லை, அவர் இலங்கை தமிழர், அவர் எதுக்கு பேசணும் அப்படின்ற ஒரு பேச்சு இங்கே தமிழகத்தில் பேசுகிறாங்க.
அதாவது எப்படின்னா, ஒட்டுமொத்த அதாவது இலங்கை தமிழர்களுக்கு தாயகம் என்பது தமிழகம் தான். இங்கிருந்து புலம்பெயர்ந்து போனவர்கள் தான் தமிழர்கள். அதனால் ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்திற்குமே ஒரு மாபெரும் தலைவனாக, 12 கோடி தமிழருக்குமே தலைவனாக இருக்கிறனால நம்ம பேச வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்குது. யார் யாரோ தலைவர்னு சொல்கிறோம். நேற்று 5 படம் நடித்த நடிகர் அன்றைக்கி தலைவன் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த சூழல் மாறணும்.
அதாவது நடிகர்களை தலைவனாக ஏற்று போகக்கூடாதுன்றீங்களா?
ஆமாம். கூத்தாடி அரசியல் என்பது விடிந்தால் கலைந்து விடும் நாடகம் போல். எம்.ஆர். ராதா அவர்கள் சொல்லுவார், நடிகனை நடிகனாக மட்டும் பாரு அப்படின்னு சொல்லுவார். அவன் கூத்தாடி, அவனுக்கு அதை பற்றி மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா தமிழ் சமூகம் இன்னைக்கு கூத்தாடிகள் பின் சென்று கொண்டு இருக்கிறது. உண்மையான தலைவர்களையும் தியாகிகளையும் போராளிகளும் நம் புறந்தள்ளிவிட்டு நம் இனத்திற்காக யார் போராடினார்களோ அவர்களை மறந்துவிட்டு இன்னைக்கு நடிகர் என்ற போர்வையில் நடிகைகள் பின்னாடி நடிகர்கள் பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கோம்.
சரி, நான் அவர் பிரபாகரன் அவர்களை பற்றி ஒரு வார்த்தையில் ஏதாச்சும் ஒரு வாசகம் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
தமிழினத்தின் மிகப்பெரிய மாவீரன்.
மாவீரன்.
வேலு பிரபாகரன் இவர் வந்து நம்ம தமிழின மக்களுக்கோசரம் ரொம்ப பாடுபட்டிருக்காரு.
ம்
தன் உயிரையே இழந்திருக்காரு. தன் மகனை வந்து, இவருடைய மகனை வந்து ரொம்ப கொடூரமாக கொலை பண்ணாங்க. இதை வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்க அப்போத்திய சிஎம்மாக இருந்தவர் வேடிக்கை பார்த்துட்டு சிரிச்சுட்டு அவங்க காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தாங்க. எல்லாமே நடந்துச்சு, நிறைய விஷயம் நடந்துச்சு, சொல்ல முடியாது. பல பகிரங்கமான விஷயம் நடந்துச்சு, அவ்வளோதான்.
ம் ம் சரி, அவரை பற்றி ஒரே வார்த்தையில் எதனா சொல்லணும்னா?
அதாவது எப்படின்னா தியாகி, அவ்வளோதான்.
தியாகி.
தியாகின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம சுதந்திர போராட்ட தியாகிலாம் சொல்லுவாங்களா, அது தியாகி கிடையாது. இவர் பண்ண தியாகம் வந்து நம்ம மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு அவசரம், தமிழ் மக்களுக்கு உயிரே தியாகம்.
அவர் இலங்கை ஆளு தானே, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார்?
குடும்பத்தையே
அவர் எதுக்கு தலைவர்னு சொல்கிறீங்க?
அப்படி கிடையாதுங்க. ஏங்க தமிழ் இனம்னா எப்படி? நீ இப்போ நான் தமிழன், என்னுடைய இனமே ஒரு இடத்துல இருக்குது. இப்போ ஆந்திராவில் தமிழன் இருக்கான், அவன் தமிழன் தான். பாம்பேயில் தமிழன் இருக்கான், அவன் தமிழன் தான். அதே மாதிரி அமெரிக்காவில் தமிழ் இருந்தாலும் தமிழன் தான். இனம் அவ்வளோதான் தமிழ். இந்த ஜாதிலாம் தேவையில்ல. தமிழனா பிறந்த தமிழ் அவ்வளோதான். சாகிற வரைக்கும் தமிழ் தான்.
ம் ம்
இவரை மாதிரி ஒரு ஆட்கள் இதுக்கப்புறம் பிறந்து வரமாட்டாங்க சொல்கிறேன். மேபி அவர் உயிரோட இருக்கான்னு சொல்கிறாங்க, அது உண்மையாக பொய்யான்னு தெரில. இருந்தால் நல்லாயிருக்கும்.
பேரை மறந்துட்டேனே நான்.
பேரை மறந்துட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், பேர் மறந்துட்டேனே.
சரி, விஜய்க்கு இப்போ வரப்போகிற படம் எத்தனாவது படம்?
69.
69வது படம்.
ம்.
ரஜினி இது
அது ஹையஸ்ட்டே போயிடுச்சு. அது எவ்வளோன்னு தெரியல.
ஐபிஎல் மேட்ச் எந்த மாதம் நடக்கும்?
அடுத்த மாதம் இப்போ டிசம்பர், ஜனவரி, ஏப்ரல், மேல ஏப்ரல் தொடங்கும்.
ஏப்ரல் தொடங்கும்.
ஆமாம், ஏப்ரல் தொடங்கும்.
சரி, தமிழர்களுக்கு ஒரு தலைவர்னா யாரை சொல்லுவீங்க நீங்கள்?
நம்ம தமிழர்களுக்கு தலைவர்னா புரியலைங்களே எனக்கு.
தமிழர்களுக்கு இவரை தலைவராக வச்சா சிறப்பாக இருக்கும்பா, இவரெல்லாம் தமிழ்நாட்டுக்கு தலைவர் அப்படின்னு நீங்கள் யாரை சொல்லுவீங்க?
விஜய் சொல்லுவோம்.
விஜயா?
ஆமாம்,
தலைவராக இருக்கிறதுக்கான தகுதி அவர்கிட்ட என்னென்ன இருக்கிறதா பார்க்குறீங்க?
அவர் நல்லா மனசு இருக்குது அவர்கிட்ட. என்ன சொல்கிறது,
இந்த கத்தி படம் பார்த்துருக்கீங்களா?
கத்தி படம் பார்த்துருக்கேனே, பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா? ஒரு கிராமத்தை வந்து ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் வந்து அழிக்க போகுதுன்றதுக்காக மிகப்பெரிய போராட்டம் நடத்தி வெற்றி பெறுவார், பார்த்தீங்களா?
ம். ஆமாம், பார்த்தோம் பார்த்தோம்.
ஆனால் ஒரு 2 வருஷமாக இங்கே நம்ம பரந்தூர்ன்ற ஒரு கிராமத்தில் ஒரு 13 கிராம விவசாயிகள் போராடின்னு இருக்காங்க.
ஆ. ஆ.
5000 ஏக்கர் விவசாய நிலத்தை அழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதுக்கு போய் கூட பார்க்கலையே விஜய் அவர்கள். படத்தில் ஹீரோ, தரையில்
புரியுது புரியுது புரியுது. இப்போ இதுக்கப்புறம் பாருங்க, அவர் நல்லா செய்வாருங்க.
2 வருஷமா போராடின்னு இருக்காங்க, இன்னும் போய் பார்க்கல.
ஆ, புரியுது புரியுது. அதான் இதுக்கப்புறம் தானே அவர் வராரு. இதுக்கப்புறம் நீங்கள் பாருங்க கண்டிப்பாக.
வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க, 10 மாதம் ஆயிடுச்சு கட்சி ஆரம்பிச்சு.
ம். அவர் இப்போ தானே சொல்லியிருக்காரு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு.
திரையில மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டாலே அவங்க தலைவர்களா?
அப்படியெல்லாம் இல்லை, நல்லா உதவி செய்கிறாருங்களே நம்ம.
தரையில செய்யணும்ல, தரையில செய்யணும்ல, போராட்டங்களை கலந்துக்கணும்ல.
கண்டிப்பாக.
கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தவங்கள போய் பார்த்தாரு.
ம்.
மக்கள் இருக்கிற குடியிருப்பை அகற்றும் போது இதை அகற்றக்கூடாதுன்னு போராடி ஒருத்தர் செத்தாரு, அதை போய் பார்க்கலையே இவரு.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் யார் இது பண்ணலான்ட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நான் உங்ககிட்ட கேள்வி கேட்குறேன், திரையில நடிச்சிட்டாலே தலைவராக ஏற்றுக்கலாமா?
ஆ, புரியுது புரியுது.
இப்போது எங்களுடைய மைண்ட் செட்டு அதுதான் இருக்குது.
சரி, நன்றி நன்றி.
நன்றி.
ஒருத்தருடைய பேர் நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லிட்டு பாருங்க. பிரபாகரன் சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லுவாங்க, தெரியுங்களா?
எங்க அவரை போய் தெரியாதவங்க தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்னாக்கா அது இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லை அப்படின்னு தானங்க சொல்லணும். அதாவது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய அடையாளமாக இருந்தவர் தேசிய தலைவர்னு சொன்னால் குழந்தை கூட சொல்லணும், இந்த தமிழ் பேரினத்தில் பிறந்த ஒரு மாவீரன் அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய தியாகத்தை திட்டமிட்டு இன்றைய அரசுகள்லாம் மறைக்கிறாங்க. அப்படி ஒவ்வொரு இளைஞர்களும் தமிழ் இளைஞர்கள் கட்டாயமாக தலைவருடைய புத்தகங்களை எல்லாம் படிக்கணும், அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்.
இப்போ ஒட்டுமொத்த தமிழர்களுடைய அடையாளம்னு சொன்னீங்க, என்ன பண்ணிட்டாரு அப்படி அடையாளம்னு சொல்கிற அளவுக்கு?
என்ன பண்ணிட்டாருன்னு பல பேரும் கேட்பாங்க, என்ன பண்ணலை அப்படின்னு நான் அவங்கள பார்த்து கேட்குறேன். அதாவது எங்கள் உலக வரலாறு என்பதே தனி மனிதனுடைய வரலாறுலேருந்து தான் பிறக்குது அப்படின்னு ரஷ்ய புரட்சியாளர்கள் சொல்கிறாங்க. அப்படி தமிழ் பேரினத்தினுடைய வரலாறு திருத்தி அமைக்கப்பட்டது யாராலுன்னு சொன்னால் தேசிய தலைவர் பிரபாகரன் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். காரணம் என்ன அப்படின்னாக்கா, தமிழர்களாலே அடிமைகள், கூலி வேலை பார்க்குறக்கு கூலிகள் என்று எழுதப்பட்ட வரலாற்றை மாற்றி தமிழர்களாலே புலி போராளி என்று மாற்றிய வரலாறு தேசிய தலைவர் பிரபாகரனுடைய வரலாறு தான் இன்றைக்கி திட்டமிட்டு மறைக்கப்படுது. அதனால் முடிந்தவரை பிரபாகரனை பற்றி கட்டாயமாக நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஏன் ஒருத்தரோட புகைப்படம் காட்டுறேன், அவர் யாருன்னு சொல்லுங்க.
சீமா கேப்டன் பிரபாகரன்.
சீமான்றீங்க?
இல்லை இல்லை, பிரபாகரன்.
யாருங்க ஐயா இவரு?
தமிழ் இலங்கையில் வந்து தமிழ் இனத்துக்காக பாடுபட்ட தலைவர்களில் முக்கியமானவர். சரிங்களா?
அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? அவர் எதுக்கு தலைவர்னு சொல்றீங்கன்றாங்க.
இல்லை, அவங்க வந்து அவங்களுடைய ஜென்ரேஷன் வந்து தமிழ்நாட்டில் இருந்து போனவங்க தான் அங்கே. அதனால தான் அந்த தமிழ் உணர்வு அவருக்கு பிரபாகரனுக்கு இருந்திருக்கு.
சரிங்க ஐயா, இவரை தமிழ்நாட்டில் தலைவராக ஏற்றுக்கிட்டு வழி நடக்கிறதுக்கு தகுதியான தலைவராக யாரை பார்க்குறீங்க?
யார் என்ன எத்தனையோ தலைவர்கள்லாம் இருந்துட்டு போயிட்டாங்க. இப்போதைக்கு மு.க. ஸ்டாலின் இருக்கார், அவர் இருக்கார்.
ஸ்டாலின் அவர் பேரை கூட சொல்ல மாட்டாரு.
அவர் பேரை கூட சொல்ல மாட்டார். தமிழ் உணர்வுக்காக பாடுபட்டவர்கள் அவர் கொஞ்சம் முக்கியமானவங்க. தாத்தா, அவங்க அப்பா, அது அந்த.
யார் அவர், என்ன பண்ணியிருக்காரு?
நான் அவரை சொல்லப்போனால் தமிழின தலைவர்னா, ஆனால் அவர் வந்து இப்போ திட்டமிட்டு சில கட்சிகள் வந்து அவரோட வரலாறை தமிழனுக்கு தெரியாமல், ஒருவேளை அவரோட வரலாறு தமிழனுக்கு தெரிஞ்சு அவர் பண்ணதை விட இப்போ பெரிய போராளியாக ஏதாவது நமக்கு எதிராக செஞ்சிருவானோ அப்படின்ற அந்த பார்வையிலேயே அவரோட வரலாறை மறைக்கத்தானே பார்க்குறாங்க.
சரிங்க சார், இப்போ இலங்கையில் பிறந்திருக்காரு, அவர் எதுக்கு நாங்கள் தலைவராக ஏற்றுக்கணும்னு தமிழகத்தில் சில பேர் கேள்வி கேட்குறாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலன் அயலனே, அந்த மாதிரி தானே அவர் இலங்கை தமிழனாக இருந்தாலும் தமிழனுக்கு தனி நாடு கேட்டு போராடினால தான் அவரை இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடுறோம்.
நன்றி நன்றி.
நன்றிண்ணா.